தேர்தலில் பங்கேற்பதா வேண்டாமா? பொது வேட்பாளர் யாராக இருக்க முடியும்? கந்தரோடையில் ஒருவர், மாவட்டபுரத்தில் ஒருவர், இந்த நான்கு பேரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை தீர்மானிக்க முடியுமா? வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கின்ற தகுதியான ஒருவர் மனோ கணேசன் பொருத்தமான வேட்பாளர். வடக்கு கிழக்கிலே கூட அவரை போல குரல் கொடுக்கின்றவர்கள் வேறு யாரும் இல்லை. இலங்கையில் சைவ சமயங்களுக்காக சிவசேனையிலிருந்து மறவன்புலவு சச்சிதானந்தன் பேசுகிறேன். தேர்தல்கள் வர இருக்கின்றன, தொடர்ச்சியாக வர இருக்கின்றன, அல்லது ஒரே நேரத்தில் நடந்தாலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தேர்தலை கடக்காமல் இந்த நாடு இந்த ஆண்டில் ஆண்டை கடக்காது. தேர்தல்களை எப்படி எதிர்கொள்வது? தேர்தலில் பங்கேற்பதா வேண்டாமா என்று ஒரு வினா. யார்? சைவ சமயிகள், இந்துக்கள், இலங்கை வாழ் இந்துக்கள். ஏறத்தாழ இருபத்தைந்து லட்சம் இந்துக்கள் இலங்கையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பதினேழு பதினெட்டு ஆயிரம் பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறோம். அவருடைய எதிர்காலத்தை இந்த தேர்தலில் பங்கு பற்றி தீர்மானிப்பதா, பங்கு பெற்றாமல் தீர்மானிப்பதா என்ற ஒரு வினா. பங்கு பற்றி தீர்மானிக்க வேண்டும் என்றால் குடியரசுத் தலைவர் தேர்தலை எப்படி சந்திப்பது, நாடாளுமன்ற தேர்தலை எப்படி சந்திப்பது, பிரதே உள்ளூராட்சி தேர்தல்களை எப்படி சந்திப்பது, கூட்டுறவு சங்கங்கள் தேர்தலை எப்படி சந்திப்பது, கிராம முன்னேற்ற சங்கங்கள், பல தேர்தல்கள் நடந்து. ஆனால் சைவர்கள் இந்துக்களுக்கு இந்த தேர்தல்களை இடமளிக்காமல், செட்டிகுளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். செட்டிகுளம் பிரதேச செயலகத்தில் பதினெண்ணாயிரம் சைவர்கள், ரெண்டாயிரம் கிறிஸ்தவர்கள், ஏழாயிரம் முகமதியர்கள். இது தோராயமான கணக்கு. அங்கே உள்ள சபைகள், சங்கங்கள், பொது அமைப்புகளை எடுத்துக்கொண்டீர்களானால் கிறிஸ்தவர்கள் தான் தலைவர்கள், முகமதியர்கள் தான் தலைவர்கள். சைவர்களை தலைமைக்கு விடுவதே இல்லை. கேட்டால் நீங்கள் பாம்பையும் வேம்பையும் வழிபடுபவர்கள், மூட நம்பிக்கை உள்ளவர்கள், அறிவு குறைந்தவர்கள், ஆட்சியில் பங்கு பெற்ற தெரியாதவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யார்? வந்தேரிகள். அந்த நிலை மாற வேண்டும் என்ற கொள்கையோடு இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போருக்காக சொல்கிறேன். குடியரசுத் தலைவர் தேர்தலை பொது வேட்பாளர் வேண்டும். இந்துக்களுக்காக ஒரு பொது வேட்பாளர் வேண்டும். இலங்கையில் வாழ்கின்ற ஏறத்தாழ இருபத்தி இருபத்தி ஐந்து லட்சம் இந்துக்களுக்காக ஒரு பொது வேட்பாளர். இல்லை, இந்துக்களுடைய பாதி பேர் என்னைக்கு வடக்கு கிழக்கு இல்லை, பாதி பேருக்கு மேலே வெளியில தான் இருக்காங்க. மேற்கு மாகாணத்தில் ஆராய்ச்சி கட்டு பிரதேச சபை உடைப்பில் பத்தாயிரம் வாக்காளர்கள், எஞ்சியது நாற்பதனாயிரம் வாக்காளர்கள். ஆனால் அந்த அந்த ஆராய்ச்சி கட்ட பிரதேச சபையினுடைய தலைவர் தட்சிணாமூர்த்தி சைவர், உடைப்பை சேர்ந்தவர் அல்லது ஆராய்ச்சி கட்டு பிரதேசத்தை சேர்ந்தவர். அதற்கு காரணம் அங்கே உள்ள புத்த மக்களும் ஏனைய சமயத்தவர்களும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். குறைந்த வாக்குகள் உள்ள இந்துக்களாக இருந்தாலும் சைவர்களாக இருந்தாலும் அவர்களும் இந்த ஆட்சி நீரோட்டத்தில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற கொள்கை உடையவர்கள். இது மற்ற இடங்களில் இல்லை. அதை நாங்கள் ஒரு நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக காண வேண்டும் என்றால் மேற்கு மாகாணத்தில் உள்ள ஆராய்ச்சி கட்டுவை பிரதேச சபைக்கு போக வேண்டும். இந்த நல்லிணக்கம் இலங்கை முழுவதும் வர வேண்டுமானால் இந்துக்களுக்குரிய இடத்தை இந்துக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், சைவர்களுக்குரிய இடத்தை சைவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு பொது வேட்பாளரை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நாங்கள் முன்னிறுத்த வேண்டும். அந்த பொது வேட்பாளர் யாராக இருக்க முடியும்? இந்த இந்த மண்ணின் வடக்கு கிழக்கு மக்களாக இருக்க முடியுமா? மானிப்பாயிலே முகாந்திரம் தெருவிலே ஒருவர், உடுவிலே உடுவிலே ராமநாதன் கல்லூரிக்கு எதிரிலே ஒருவர், அடுத்து சுண்ணாகம் சந்தியிலிருந்து கிழக்கே மேற்கே போனால் கந்தரோடையில் ஒருவர், வடக்கே போனால் மாவட்டபுரத்தில் ஒருவர். இந்த நான்கு பேரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை தீர்மானிக்க முடியுமா? எங்கே இருக்கிறார்கள்? வெள்ளிகமலையில் இருக்காங்க, அம்பாந்தோட்டையில் இருக்கிறாங்க, மொனராகலையில் இருக்கிறாங்க, கதிராமத்தை சுற்றி இருக்கிறாங்க, உடப்பில் இருக்கிறாங்க. எல்லா இடமும் பறந்து வாழ்கின்ற இந்துக்களுக்கு பொது வாட்ப வேட்பாளர் வேணுமென்றால் எங்கே அவர்கள் வாக்கை பெற முடியுமோ அங்கே இருந்தால் அவர்களை நாங்கள் பொது வேட்பாளரை கொண்டு வர முடிய. பக்கத்து வீட்டில் குசுகுசுத்து பேசி நாங்கள் எங்களுக்குள்ளே நான்கு ஐந்து பேருக்குள்ளே ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வருவோம் என்று வலிகாமத்தில் உள்ளவர்கள் சிந்திப்பார்கள். ஆனால் அவர்கள் இந்துக்களுக்கு வழிகாட்டிகள் அல்ல. இந்து இந்த வடக்கு கிழக்குக்கு வெளியே பெரும்பான்மையான இந்துக்கள் தமிழர்கள் இருக்கும் பொழுது அங்கே இருந்தால் ஒரு பொது வேட்பாளர் எங்களுக்கு வர வேண்டும். இவ்வளவு நாளும் கடந்த விடுதலைக்கு பின்பு வடக்கு கிழவர் கிழக்கில் உள்ளவர்கள் பெரிய செய்த பெரிய ஒரு வழி பிழையான வழிகாட்டல் அல்லது தவறு என்று சொல்லலாம். மலையக தமிழர்களை, கொழும்பு தமிழர்களை, மேற்கு மாகாண தமிழர்களை உள்ளடக்காத ஒரு அரசியலை நடத்தி இருக்கிறோம். இதை மாற்றி அனைத்து இந்துக்களும் அனைத்து தமிழர்களும் ஒரே குடையின் கீழ் வாக்களிக்க வேண்டுமானால் வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கின்ற தகுதியான ஒருவர். இப்பொழுது நான் பார்க்கும் பொழுது சிவசேனை உள்ளவர்கள் பலரை நான் கலந்து ஆலோசித்தேன். அவர்கள் சொல்கிறார்கள், மனோ கணேசன் பொருத்தமான வேட்பாளர். எதற்கு பொருத்தமான வேட்பாளர்? இந்துக்கள் சார்பிலே குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு பொருத்தமானவர். யார் சொல்கிறார்? நான் சொல்லவில்லை. நான் பலரோடு இதை பற்றி பேசினேன். அவருக்கு ஒரு சின்ன பின்னணி இருக்கு, கிறிஸ்தவ பின்னணி இருக்கலாம், அவருக்கு வேறு பின்னணிகள் இருக்கலாம். ஆனால் அவர் இந்துக்களுக்காக குரல் கொடுப்பது போல், அதுவும் வடக்குக்கு கிழக்குக்கு வெளியே இந்துக்களுக்காக குரல் கொடுப்பது போல் வேறு எந்த தலைவரும் இந்துக்களுக்காக குரல் கொடுப்பதில்லை. வடக்கு கிழக்கிலே கூட அவரை போல குரல் கொடுக்கின்றவர்கள் வேறு யாரும் இல்லை. எனவே நாங்கள் இந்துக்கள் மனோ கணேசனை பொது வேட்பாளராக்க வேண்டும் என்று சிவசேனையின் சார்பிலே முன்மொழிகிறோம்.